விஜயுடன் கூட்டணியா? ராகுல் காந்தி விஜயுடன் பேசுகிறாரா? இது ஒரு கசிஞ்சுக்கிட்டே இருக்கு.
பார்ட்டி பெரிய பார்ட்டி, 67லேருந்து ஆட்சியில் இல்லை. அதனால பலதரப்பட்ட கருத்துக்கள் நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க கூட்டணி வைக்கிறோம் ஒரு திராவிட கட்சியோட, திராவிட கட்சி ஆட்சிக்கு வராங்க, ஆட்சிக்கு வந்த அப்புறம் எங்களுக்கு எந்த அரசாங்கத்தில் எந்த பங்களிப்பும் இல்லை, வேற ஏதாவது ஆப்ஷன் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமான்னு ஒரு லவுட் திங்கிங் பார்ட்டியில் இருக்குது. அதை நான் மறுக்கலை, டெஃபினட்டாக லவுட் திங்கிங் இருக்குது. அது விஜய் கட்சிக்கும் வந்து ஒரு யங்ஸ்டர் மத்தியில் ஒரு எனர்ஜி, ஒரு ஆதரவு இருக்கிறதாக தெரியுது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கட்சி இது வரைக்கும் வேற எந்த கட்சியோடையும் பேசலை. நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்க கூட்டணி தான் இருக்கிறோம். அதிகாரப்பூர்வமாக இல்லை. ஆனால் கட்சிக்குள்ள பல கருத்து இருக்கான்னு கேட்குறீங்கன்னா வெளிப்படையாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பெரிய கருத்து இருக்குது.
இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி எண்ணம் என்ன சார் இருக்கு?
சரி, நான் வந்து இப்போதைக்கு அலையன்ஸ் இருக்குது, அலையன்ஸை மதிக்கிறேன், அலையன்ஸில் தான் நான் ஜெயித்தேன், இந்த அலையன்ஸ் கண்டினியூ ஆகும் தான் நான் நம்புகிறேன். மும்முனை போட்டி நடந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ் அங்கம் வகிக்கும் கூட்டணி மும்முனை போட்டியில் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.